இந்த கடிகாரங்களில் முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா வெறும் டைம் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து மாதம் நாளெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் காலண்டர் கூட அதே அடிப்படையில் தான். இப்போ இதை வந்து எந்த திசை பார்த்து வைக்கலாம்னு எல்லாரும் ஒரு கேள்வி வைக்கிறான். இப்போ கிழக்கு பார்த்து வச்சான்னா இப்போ வருஷம் ஆயிண்டே இருக்குது, நாள் ஆயிண்டே இருக்குது, மணி ஆயிண்டே இருக்குது, சீக்கிரமாக படி. சூரியன் தான் கிழக்கு அறிவுக்கு அதிபதி. ஸோ கிழக்கு திசை தான் அறிவு கொடுக்கக்கூடியது. அதனால் சீக்கிரம் நல்லா படி, வயது கடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறதுக்கு அறிகுறி. இப்போ தெற்குன்னு சொன்னால் மரணம் உன்னை நெருங்கி வந்துட்டுருக்கு, உன்னுடைய முதுமை நெருங்கி வந்துட்டுருக்கு, அதுக்குள்ளே நல்ல காரியத்தை பண்ணிவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு அது அறிகுறி. அதே மாதிரி வடக்குன்னா மெட்டீரியல் Life இல் இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஏன்னா குபேரன் அங்கே தான், குபேர பட்டணம் அங்கே தானே இருக்குது. அதனால் இன்னும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நாள் கடந்துட்டு இருக்குது, சீக்கிரமாக முன்னேறு, நிறைய பணம் சம்பாதி, முதுமை நோக்கி செல்லனுக்கு அது ஒரு அறிகுறி. அப்போ மேற்கு நோக்கின்னா தர்மம், சனியுடைய திசை இல்லையா, அதனால் நல்ல தர்மத்தை பண்ணிக்கோ, அதுதான் உன்னுடைய பிள்ளைகளுக்கு வம்சத்துக்கு நல்லது அப்படிங்கிறதுக்கு மேற்கு. அதனால் எந்த திசை யாருக்கு வேணும்னு அவளே முடிவு பண்ணிக்கலாம்.